ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மணியும் சிவாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, மாயா மூணு பேரும் கிளம்பி நம்ம ரகுராமுக்கு தெரிஞ்ச அந்த செட்டியார் வீட்டுக்கு வராங்க பணம் வாங்குறதுக்காக. இந்த விஷயத்தை தெரிஞ்சு கொண்ட புவனேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாச்சும் இந்த பணம் கொடுக்கறத தடுத்து நிறுத்தணும், அப்போதான் ஜானகி உள்ளே போவாங்க அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இந்த பக்கம் சிவா, மணி, மாயா மூணு பேரும் வந்து, ஐயா உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கோம். எங்கள் அண்ணி வந்து இப்போ ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்காங்க. அவசரமாக எங்களுக்கு பத்து லட்சம் ரூபா பணம் வேணும். நான் வந்து ரகுராமோட தம்பி மச்சான், இது அவங்களோட மக அப்படின்னதும், ஓஹோ நீங்க ரகுராம் வீட்டுல இருந்து வந்திருக்கீங்களா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம புவனேஸ்வரி வந்து அந்த செட்டியாருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இங்க பாருங்க ஐயா, நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும். இப்போ ரகுராமோட பேரை சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருந்து மூணு பேர் வந்திருக்காங்கல்ல, அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்ககிட்ட பணம் கேட்டு தானே வந்திருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க மட்டும் பணம் கொடுத்தீங்க ரகுராம் கோபத்துக்கு ஆளாகுவீங்க அப்படின்னதும், என்னம்மா சொல்றீங்க? ஆமாங்கய்யா, அவங்க வீட்டுல சின்ன பிரச்சனை, அவங்க ஒய்ஃப் கிட்ட இருந்து பிரிஞ்சுட்டாங்க. இந்த மாதிரி நிலைமையில அவருக்கு தெரியாம தான் அவங்க எல்லாருமே சேர்ந்து உங்ககிட்ட பணம் வாங்க வந்திருக்காங்க. போயின்னா நீங்க அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதனால எக்காரணத்தை கொண்டு அவங்களுக்கு பணம் மட்டும் கொடுத்துறாதீங்க. கொடுத்தீங்க ரகுராம் உங்க மேல வச்சிருக்கிற மரியாதையே போயிடும் அப்படின்னதும், சரிம்மா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு அந்த ஆள் வராங்க. ஐயா என்னாச்சியா, பணம் கொடுப்பீங்களா அப்படின்னு சிவா கேட்டதும், மன்னிச்சிருங்கப்பா, இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு செட்டியார் சொன்னதும் மணி, மாயா, சிவா மூணு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே அங்கிருந்து கடந்து போறாங்க. இப்ப என்னமா பண்றது, கடைசியில செட்டியாரும் கை விரிச்சிட்டாரு. இன்னும் கோர்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் தான் கிடக்கு. இப்ப என்ன பண்றேன்னே புரியலையே அப்படின்னு போது, சித்தப்பா நான் பாத்துக்கிறேன், நீங்க உடனடியா கிளம்பி அங்க கோர்ஸுக்கு கிளம்புங்க அப்படின்னதும் உடனே சிவா எங்கால நம்ம மணி ரெண்டு பேருமே கிளம்பி நேரா கோர்ஸுக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாயாவுக்கு வந்து ஒருத்த மாயா வந்து ஒருத்தங்க கிட்ட பணம் கேட்டிருக்காங்க போல இருக்கு. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா ஓடி வந்து, இந்த அம்மா மாயா நீ கேட்ட பணம் இருக்கு அப்படின்னதும் ரொம்ப நன்றிங்க அப்படின்னுட்டு அவசர அவசரமா அதுக்குள்ள பணம் இருக்கா இல்லையான்னு கூட கவனிக்காம பேக் எடுத்துட்டு மாயா ஆட்டோ பிடிச்சி கிளம்பி நேரா காட்சிக்கு வந்துடுறாங்க. உடனே வந்து சித்தப்பா நான் பணம் ரெடி பண்ணிட்டேன், இதுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு பிரிச்சு பாக்குறாங்க. பார்த்தா பணம் இல்லை, எல்லாம் வெறும் வெத்து பேப்பர். என்ன இது, நான் நினைச்ச பணம்னு எல்லாமே வெத்து பேப்பரா இருக்கே அப்படின்னு போது ஜானகி சிவா எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ என்னம்மா மாயா, நானும் அவங்கள நம்பி பணம்னு நினைச்சு வாங்கிட்டு வந்த பெரியம்மா கடைசியில இப்படி ஆயிடுச்சு, கடவுளே, இந்த கொஞ்ச நேரத்தால கொஞ்சம் ஆரம்பிச்சிடும், இப்ப நான் என்ன பண்ணுவான் அப்படின்னு மாயா கிடந்து தவிச்சிட்டு இருக்காங்க. விடுமா மாயா, நான் உள்ள இருக்கணுங்கிறது தான் விதியா இருந்தா யாரால மாத்த முடியும், நீங்க எல்லாரும் எனக்காகப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும் அப்படின்னு ஜானகி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா சரியா சும்மா மாசா ரகுராம் வந்து வண்டியில இறங்குறாங்க. பார்த்தோம்னா ரகுராம் தான் ஜானகிக்காக பணம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த